எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நடிகர் சரவணன் பேசுகிறேன். வருகிற ஏப்ரல் பத்தொம்போது இந்தியாவில் ஜாதி மதம் எதுவும் இல்லாமல் எல்லா மக்களும் கொண்டாடுற ஒரு திருவிழா நடக்க போகுது. எல்லா மக்களும் எதிர்பார்க்குற ஒரு திருவிழா நடக்க போகுது. அந்த திருவிழாவோட பேர் தேர்தல் திருவிழா. இந்த திருவிழாவில் எல்லாரும் பங்கெடுக்கணும். அதுவும் காலையில் எட்டு மணிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன வேலையாக இருந்தாலும் மறந்துட்டு இருக்காமல் தயவுசெய்து உங்கள் வாக்குகளை அந்த பூத்தில் வந்து எல்லாரும் போடுங்க. இதை பங்கெடுத்துங்க. தயவுசெய்து ஒருத்தரும் வந்து அவாய்ட் பண்ண, இது என்ன ஒரு பெரிய வேலை, இது ஒரு வேலையா அப்படிலாம் நினைக்காம தயவுசெய்து எல்லாரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாக்களிங்க. இது இந்தியாவோட தலையெழுத்தையே நிர்ணயிக்க போகிற ஒரு தேர்தல். தயவுசெய்து எல்லாரும் உங்கள் ஓட்டுகளை அன்னைக்கு ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு மறக்காமல் பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.